வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 12 சிந்தனையின் சிறப்பு என்று சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. இன்று வாழ்க்கையில் எவ்வளவோ சிக்கல்கள் வருகிறது, வரும். ஆனால் எப்போதோ வரப்போகிற சிக்கல்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு சிக்கி தவிக்கிற மனிதர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தானே. தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், சிக்கல்கள் வரும்போது சிந்தித்தால் போதும், தீர்வு உடனே கிடைத்துவிடும். ஏனென்று சொன்னால், ஒரு சிக்கலை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் உங்கள் மனதின் மறுமுனையிலே இறைநிலை இருக்கிறது, எனவே தீர்வு கிடைத்துவிடும் என்று அழகாக சொல்கிறார். அதனையேத்தான் வள்ளுவ பிரானார், மனிதன் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் 10 அடி முன்னால் எடுத்து வைக்கிறான் என்று சொல்வதாக சொல்லி மேலும் அவரே சொல்கிறார், பொதுவாக மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், ஆறுதலுக்காக இறைவன் இந்த கதவை மூடினால் மற்றொரு கதவை திறப்பான் என்று. ஆனால் அது உண்மை அல்ல. இறைவன் இறைநிலை ஒரு கதவை திறந்து வைத்து விட்டுதான் இந்த கதவை மூடுகிறது என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்கள் சிந்தனா பலம் அதிகரிக்கும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களுக்கான தீர்வு உங்கள் சிந்தனையிலே இருக்கிற தெளிவோடு செயல்படுங்கள், வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லி மேலும் சொல்கிறார், இது உண்மை என்பதை நிரூபிக்க நானே பல சமயங்களில் அனுபவபூர்வமாக அறிந்து உணர்ந்திருக்கிறேன் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய சிந்தனையிலே குறிப்பிடுகிறார் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.